Kolkata doctor murder case, அதுக்கான ப்ரொட்டஸ்ட் வந்து india ஃபுல்லாக வந்து நடந்துட்டு இருந்தது. அதுக்கான கண்டனம் எல்லாத்தையும் வந்து தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. பட் இருந்த போதிலும் அதுக்கான நியாயம் வழங்கப்பட்டதா அப்படின்னு வந்து கேட்டோன்னா, கைது பண்ணாங்க. ஆனால் அதுக்கு அடுத்தது என்னென்ன நடந்தது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் ஏன் தண்டனைகள் இந்தியாவில் கொடுக்கறதுக்கு தாமதமாகுது? ஒரு rape கேஸ் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க தான் விக்டிம் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா கடுமையான தண்டனை வழங்கினா தானே அடுத்து பின்னாடி யாரும் இந்த தப்பு பண்ண மாட்டாங்க, கொடுக்க மாட்றாங்க அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் gunamoorthy. இந்தியான்னு எடுத்துக்கிட்டாலே வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு லெவலில் இருந்துக்கிட்டு தான் இருக்கோம். பட் ஆனால் அந்த எஜுகேஷன் சிஸ்டம் பேசிக்கான விஷயத்தில் வந்து நம்ம கோட்டை விட்டுறோம். அந்த டிசிப்ளின் எல்லாத்துலேயும் பின்தங்கி தான் இருக்கோம். ஆனால் ஊழல்லையும் தப்பு பண்ணுறதுலையும் தண்டனைகள் வழங்குறது தாமதமாகறதுலையும் அதில் தான் நம்ம வந்து முன்னோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் இப்போது rape கேஸ், இந்த kolkata rape case தான் வந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தோன்னா நிர்பயா கேஸு எவ்வளோவோ இருந்துக்கிட்டு இருக்கு. எதுக்குமே ஆனால் வந்து நீதி அப்படின்றது இந்தியாவில் கிடைக்கிறதுக்கு தாமதமாகிக்கிட்டு இருக்கு. நான் ஒன்றே மட்டும் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். இப்போது நம்ம கப்புள்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணி என்னெல்லாம் யோசிச்சிருப்பாங்க, நம்ம குழந்தை பிறந்தா வந்து பெண் குழந்தை பிறந்தா என்ன பண்ணலாம், ஆண் குழந்தை பிறந்தா என்ன பண்ணலாம். சரி, பெண் குழந்தை பிறந்து போச்சு, பிறந்ததுக்கப்புறம் அதுக்காக ஆசைப்பட்டதை ஒரு அப்பாவாக இருந்து எல்லாமே பண்ணிக்கிட்டே இருப்பார். அவங்க தாயும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பார்த்து பார்த்து வளர்ப்பாங்க, பார்த்து போயிட்டு வாம்மா எல்லாத்தையுமே வந்து சொல்லுவாங்க. அங்கே போகாத, இங்கே போகாத, சீக்கிரம் வந்துரு, ஃபோனு பண்ணா எடு, இந்த மாதிரி தெரியாத பசங்கள்கிட்ட வந்து பேசாத, எவ்வளோவோ சொல்லி அதுக்கப்புறம் ஒரு கஷ்டப்பட்டு போராடி வந்து படிக்க வச்சிருவாங்க. படிக்க வச்சு அதோட கடமை முடிஞ்சு போச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதுக்கப்புறமும் வந்து அவங்களுக்குள்ள ஒரு நெருப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். என்ன அப்படின்னா, அதுக்கடுத்து கல்யாணம் க வேலைக்கு போவாங்க. படித்து முடிச்சதுக்கப்புறம் வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போயிட்டு வர இடத்துல இவங்க போயிட்டு பொண்ணு போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வர வரைக்குமே இவங்களுக்குள்ள மனசுக்குள்ளே வந்து படபடன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். வீட்டில் வந்து பொண்ணு ப நிம்மதியாக வந்து படுத்து தூங்கினா தான் வந்து இவங்களும் இவங்களும் நிம்மதியாக வந்து தூங்குவாங்க. அது வரைக்குமே வந்து இவங்களுக்கு அந்த தூக்கமே இருக்காது. வே சரி ஓகே, இந்த வேலை முடிஞ்சிடுச்சு, இந்த பொண்ணு போயிட்டு வேலைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு இது ஒரு கடமை முடிஞ்சு போச்சுன்னு வச்சிங்களேன், அப்பயும் நிம்மதி இருக்காது. இருந்த போதிலும் இதுக்கப்புறம் வந்து ஒரு வரன் பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ணவன் வந்து அந்த பையன் வந்து ஒழுங்கான பையனா, சரி இருக்கானா இல்லையா, அது வேற மனசுக்குள்ளே அவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அடிக்கடிக்க வந்து என்னடா இது, இந்த ஒரு பொண்ணு ஏதாவது ஒரு சண்டை வந்துடுச்சு அப்படின்னு வச்சிங்களேன், திரும்ப திரும்ப வந்து அவங்கள வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது பிரச்சனை அவங்களுக்குள்ள அப்படி இப்படின்ட்டு. அதுவே அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு குழந்தை இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து இந்த சமூகம் வந்து நிறையா ப்ரெஷர் போடுவாங்க. எவ்வளவோ எல்லா விஷயத்துலையும் வந்து பாருங்களேன், ஒரு பெண் தான் வந்து மனதளவுலையும் சரி பிசிக்கலாகவும் சரி பாதிக்கப்படுறது இந்த பெண்கள் மட்டும்தான். பட் ஆனால் அதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்குதா? அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கிடைக்குதா? ஏன் அவங்க ஒரு சமூகத்தில் ஒரு பெண் வந்து ஒரு ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க லீடராக இருந்தாலே வந்து சில பேருக்கு இந்த சமூகத்தில் அந்த ஆஃபீஸில் யாருக்குமே வந்து பிடிக்காது. ஒரு பொண்ணு சொல்லி நம்ம இந்த வேலையை கேட்கணுமா, செய்யணுமா, இவ என்ன இவ்வளோ பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி ஈகோ சிஸ்டம்ஸ் நிறையவே இருந்துகிட்டு இருக்கு. ஏன் இவங்களும் ஒரு மனுஷன் தானே, இவங்க சொன்னால் என்ன இப்போ அப்படின்ற மைண்ட் செட்டு எப்போ வருதோ எல்லாரும் ஈக்குவல். அவங்க வந்து நம்ம ஜெண்டரில் மட்டும்தான் மாறி இருக்குமே தவிர பிறப்பிறப்புல மட்டும் சில உறுப்புகளால் மட்டும் மாறி இருக்கிறமே தவிர மற்றபடி எல்லா ஃபீலிங்ஸும் ஒன்று தான் அவங்களுக்கும் நமக்கும் அப்படின்றத என்னைக்கு உணர்றாங்களோ அப்போதான் இந்த ஒரு தப்பு எதுவுமே வந்து நடக்காம இருக்கும். அது வரைக்கும் வந்து எதுவுமே இங்கே மாறவே மாறாது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க எஜுகேஷன் சிஸ்டமும் சரி, அந்த ஒர்க்கே இல்லாமல் சும்மா சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு அதேமாரி நிறைய காரணங்கள் இருக்குது. ஒரு ஆணோட வாழ்க்கையில் இந்த பெண் மட்டும் இல்லை அப்படின்னா அவங்களால ஒரு வருஷம் இல்லை ஒரு மாதம் கூட நிம்மதியாக வாழவே முடியாது. அவங்க சொல்லலாம், கல்யாணம் பண்ணால் வந்து இந்த மாதிரி வந்து பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா வந்து நிம்மதியாக இருக்கும், கல்யாணம் பண்ணதால தான் தொல்லைய ஆரம்பிக்குது, கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா நிம்மதியாக இருந்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பட் ஆனால் அவங்கள முழுசாக ஒரு பத்து வருஷம் வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க மனைவி இல்லாதவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, இல்லாத ஆண்கள் கிட்ட உங்களால வாழ முடியுமா அப்படின்னு வந்து கேட்டா கண்டிப்பா முடியவே முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு ஆண் இல்லாம பெண்ணால வாழ முடியும், அதுவே பெண் இல்லாம ஆணால வாழவே முடியாது. இந்த உலகத்துல பெண் அப்படின்னு ஒருத்தவங்க இல்லைனால என்ன நடக்கும் அப்படின்னா ஒவ்வொரு ஆணும் பைத்தியம் பிடிச்சி பித்து பிடிச்சி அவனே செத்துருவான். அவனே வந்து தன்னைத்தானே கத்தியால குத்திக்கிட்டு செத்துருவான். ஏன்னா வந்து தன்னோட ஃபீலிங்ஸும் கஷ்டத்தையும் ஷேர் பண்றதுக்கு ஒரு பெண் தோழி வேணும், இல்லை லவ்வர் வேணும். அது மட்டும் இல்லாம அவங்களோட எமோஷன்ஸை வந்து வெளிப்படுத்துறதுக்கும் பெண்கள் வேணும். அவங்க இல்லை அப்படின்னா எந்த ஒரு ஆணாலையும் கண்டிப்பா இந்த உலகத்துல வாழவே முடியவே முடியாது. அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த சமூகத்துல ஒரு பெண்கள் தான் வந்து அதிகமான துன்பத்தை வந்து சந்திச்சு சந்திச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில இருக்கும் சரி, இப்போ இருக்க காலகட்டத்திலையும் ஒரு பெண்கள் தான் அதிகமான துன்பங்களை வந்து பிசிக்கலாகவும் சரி மனதளவுலையும் சரி சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, இதுக்கான தீர்வு வந்து இந்த அரசாங்கம் தான் வந்து கட்டமைச்சு தரணும். இந்த அரசாங்கமே கட்டமைக்க தவறுறாங்க. அது மட்டும் இல்லாம கொல்கத்தால இப்போ யார் முதலமைச்சர்?
ஒரு லேடி மம்தா பானர்ஜி அவங்க தலைமையில எதுக்குங்க நீங்க வந்து பேரணி அணிவகுக்கிறீங்க? நீங்க தான் முதலமைச்சர். நீங்க தீர்ப்பை வந்து இவன் தான் வந்து குற்றவாளி விக்டம்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அவனை தூக்கு தண்டனையில போடுங்க. இல்ல மக்களுக்கு முன்னாடி வந்து தப்பு நான் உங்க மாநிலத்துல திரும்ப இந்த தப்பே நடக்காது, நடக்க நான் விட மாட்டேன் அப்படின்றதுக்காக எதனா கடுமையான ஒரு தண்டனையை அறிவிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு கலைஞ்சு போங்க, வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஒரு பொறுப்புல இருக்கிற ஒரு பெண் அதிகாரியா இருந்துக்கிட்டு அவங்களே இப்படி சொல்றாங்க அப்படின்னா அங்க இருக்க மக்களோட மனநிலைமை என்னவா இருந்திருக்கும்? ஓ, மறுபடியும் தப்பு நடந்தா வந்து நமக்கு அவ்வளோதான், நம்ம நிம்மதியா வாழ முடியாது, இங்க வந்து தண்டனை வாங்கி தர மாட்டாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தானே இருக்கும். நம்ம நம்மளை தான் பார்த்துக்கணும் போல அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்ல தான் அங்க இருக்கிற பெற்றோர்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த தாட் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். இது வந்து எந்த ஒரு தண்டனையும் வழங்காம இதே போல ஒரு நாட்கள் அப்படியே கடத்திக்கிட்டே போவாங்க. அப்புறம் ஜெயில தூக்கி போட்டு அப்புறம் மறுபடியும் பெயிலில் வெளியே விட்டுருவாங்க. இதே நிலைமையா தான் வந்து இந்தியாவில் போய்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் உண்டு. எதுக்கா இருந்தாலுமே சரி, இந்த நம்ம வாழ்க்கையில ஒரு மனுஷன் பண்ற செயலுக்கா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, ஒரு லிமிட்னு ஒண்ணு உண்டு. அந்த லிமிட்டை தாண்டும் போது கண்டிப்பா இதே மக்கள் இப்ப போராடிட்டு இருக்காங்க, போராடுவாங்க. இந்தியா ஃபுல்லா எங்க வேணாலும் போராடிக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் ஒரு கட்டம் வரும், ஒரு மனுஷனுக்குள்ள தோன்றிட்டு என்ன நம்ம வரோம் போராட்டம் பண்றோம், அது ஒரு தண்டனையே கிடைக்க மாட்டேங்குது, நம்மள அடிச்சு துரத்துறாங்களே, நம்ம மேல என்ன தப்பு இருக்கு, இந்த சமூக சமுதாயத்துல தப்பு நடக்குது, அதை நம்ம அதுக்கான தண்டனையை வழங்க சொல்றோம், அதுக்கான காவல்துறை இதை கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிக்கல, நீதித்துறை இதுக்கு நீதி வழங்கணும், அதுக்கும் ஒழுங்கா நீதி வழங்க மாட்றாங்க. ஸோ நம்ம போராட்டம் பண்றதெல்லாம் வேஸ்ட். ஸோ அதனால வந்து குற்றவாளி யாருன்னு அப்படி நமக்கே தெரிஞ்சு போச்சு அப்படின்னா மக்களாகிய அவங்களே வந்து தண்டனையை கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ அரசாங்கம் தண்டனை கொடுக்கல, அவங்க வந்து தாமதப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க வேற மாதிரி போய்கிட்டே இருக்கு, இதே காலங்காலமா நடக்குது அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேல மக்கள் வந்து பொங்கி எழுந்துருவாங்க. அவங்க வந்து தண்டனையை வழங்க நேரிடும் அப்படின்றது தான் என்னோட திங்கிங்கா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா தான் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நம்மளை யாராவது ஒருத்தவங்க போட்டு டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னா கூட ஒரு அளவு தான் நம்மளை பொறுத்து ஒரு அடிமைப்படுத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம நம்மளால ஓரளவு தான் வந்து அதை எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தாங்கிட்டு இருக்க முடியும். நம்ம நமக்கு ஒரு நிலைமை வந்துடும். எப்படின்னா இதுக்கு மேல நீ என் உயிர் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணு, நான் உன்னை இப்போ அடிச்சு உடச்சிட்டு நான் வெளியே வரேன்டா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரும்ல பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் வரும்போது தான் இந்த தப்பு பண்ற குற்றவாளிகளுக்கு எல்லாருக்குமே வந்து தண்டனை அப்போ கிடைக்கும். இதுக்கு முன்னாடி ரீசெண்டாக நான் ஒரு இன்ஸ்டா போஸ்ட்ல எதுலையோ பார்த்துருந்தேன், தன்னோட தங்கையை ரேப் பண்ணி மர்டர் பண்ணவனை தன் அந்த அண்ணன் இருக்கான்ல, அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா அவனோட தலையை வெட்டி அப்படியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு அவன் கைது ஆகிட்டு போயிட்டான். இது வந்து சரியான்னு கேட்டால் சரி கிடையாது. பட் இருந்தாலும் அவன் வந்து எமோஷனலாக இருப்பான். நீங்கள் தண்டனை வாங்கி தரது எப்போ வாங்கி தர போறீங்க? என் தங்கச்சி ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து இவன் தான் குற்றவாளின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் இவன் க சும்மா வந்து தெருவில் வந்து திரிஞ்சுக்கிட்டு விட்டுக்கிட்டே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்ற மைண்ட் செட்டில் அவன் என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் அவனை வந்து வெட்டிட்டு இவன் நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு போயிருக்கான். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கட்டத்தில் அளவுக்கு தான் வந்து யாராலையும் பொறுத்துக்க முடியும், அதுக்கு மேலே வந்து பொறுத்துக்க முடியாது. இந்த சமூகமும் வந்து தாங்காது. நீதியை எந்த அளவுக்கு சீக்கிரம் வழங்க முடியுமோ தயவு செஞ்சு இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் தயவு செஞ்சு சீக்கிரம் நீதியை வழங்குங்க. இப்போ நீங்கள் வழங்கலைனாலும் எப்போ ஒரு நான் ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு கூட சொல்கிறேன், இதே மாதிரி இப்படியே போய்கிட்டே இருக்குனாலும் அதுக்கடுத்த வர ஜென்ரேஷன்ஸ்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்களும் வந்து அதுக்கு அடுத்ததுக்கு போரா ப்ரொட்டஸ்ட் காலங்காலமாக ப்ரொட்டஸ்ட் தானே பண்ணிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது சுதந்திரத்துக்கும் ப்ரொட்டஸ்ட் போராட்டம், என்னடா எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணிக்கிட்டே தான் எங்களுக்கு வேணுமா? தேவையே கிடையாது. தப்பு பண்ணுறவன் யாரு, அவனை புடி அடி, அவ்வளோதான், அவனை காலி பண்ணு அப்படின்ற ஜென்ரேஷன் மைண்ட் செட்டுக்கு போக வச்சிடாதீங்க. அவ்வளோதான். அதை தான் வந்து நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டும் சொல்லுங்கள். மீண்டும் நான் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.